ஏய், இன்னும் யாரும் வரலையே.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒருவரது மரணத்தையே தடுத்து நிறுத்தக்கூடிய புண்ணிய கதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஆன்மீக கதையில என்னன்னா, அந்த ஊரில் புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருவர் இருந்தார். ஒரு நாள் மாலை வேளையில் பக்கத்து ஊரை சேர்ந்த ஏழை விவசாயி ஒருவர் தன் ஜாதகத்தை பார்க்க அவரிடம் வந்தார். ஜோதிடரிடம் தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்தார். ஜோதிடரும் அந்த ஏழையின் ஜாதகத்தை கணித்து பார்க்க ஆரம்பித்தார். அதில் கிடைத்த தகவல் அவருக்கு அதிர்ச்சியை தந்தது. அன்றைய தினம் இரவு 8 மணிக்கு அந்த ஏழைக்கு மரணம் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய கண்டம் இருப்பதை கண்டுபிடித்தார். அந்த 8 மணிக்கு இன்னும் சில மணி நேரங்களே இருந்தன. அது பற்றி அந்த ஏழையிடம் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தவர், ஐயா, இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்கு, இப்பதான் அது ஞாபகம் வந்துச்சு, நீங்க வேணும்னா ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் சரியா கணிச்சு வைக்கிறேன், நாளைக்கு காலையில மறுபடியும் வாங்க அப்படின்னு சொன்னார். ஜாதகம் பார்க்க வந்த ஏழை விவசாயிக்கு குழப்பம் ஏற்பட்டது. ஜோதிடர் மறுநாள் வர சொன்னதால் சரி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். விவசாயி அங்கிருந்து வெளியேறியதும் ஜோதிடரின் மனைவி அடுப்படியில் இருந்து வெளியே வந்தாள். நீங்க சொன்னதை கேட்டுத்தான் இருந்தேன், ஜோதிடம் பார்க்க வந்தவரை நாளைக்கு வாங்கன்னு ஏன் திருப்பி அனுப்பி வச்சீங்க அப்படின்னு கேட்டாள். இப்போ வந்துட்டு போறாரே, இவரோட ஆயுள் இன்னைக்கு இரவோட முடிய போகுது. அவர் ஜாதகத்துல பெரிய கண்டம் இருக்கு. அதை அவர்கிட்ட அப்படியே சொல்ல எனக்கு தைரியம் வரல. அதனால நான் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அவர் உசுரோட இருந்தா தானே நாளைக்கு வர முடியும். அந்த பகவான் அவரை என்ன பண்ண போறாரோ அப்படின்னு மனைவி கிட்ட சொன்னார் ஜோதிடர். இதற்கிடையில் ஜோதிடரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு போன விவசாயி காட்டு வழியாக தன் ஊருக்கு நடந்து போய் கொண்டிருந்தார். திடீரென்று எங்கிருந்தோ வந்த மேக கூட்டங்கள் மழை பெய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கின. அடுத்த ஒரு சில நிமிடங்களில் தூறல் மழை ஆரம்பித்தது.
வீட்டுக்கு போக வேகமாக நடக்க ஆரம்பித்தார் விவசாயி. ஆனால் பலத்த மழை பிடித்து கொண்டது. சுற்றும் முற்றும் பார்த்தார் விவசாயி. அவர் நின்றிருந்த இடத்தில் இருந்து சற்று தொலைவில் பாழடைந்த சிவன் கோயில் ஒன்று அவர் பார்வைக்கு தென்பட்டது. உடனே அங்கு ஓடிச் சென்றார். கோயில் முன்பிருந்த மண்டபத்தில் மழைக்காக ஒதுங்கி நின்று கொண்டார். அந்த மண்டபத்தில் நின்றபடியே அந்த சிவன் கோயிலை உற்று பார்த்தார். கோயிலின் பெரும்பாலான பகுதிகள் சேதம் அடைந்து கவனிப்பார் யாருமின்றி கிடந்தது. அந்த காட்சியை பார்த்த அவர் மனதுக்குள் பெரிய வருத்தம். ஒரு காலத்தில் இந்த கோயிலில் தினமும் வழிபாடுகள் நடந்து இருக்குமே, திருவிழாக்களை எல்லாரும் கோலாகலமாக கொண்டாடி இருப்பார்களே, அப்படிப்பட்ட கோயில் ஆலமரமும் அரச மரமும் முளைத்து இப்படி பாழடைந்து போய் கிடக்கின்றதே என்று மனதுக்குள் நினைத்து வருந்தினார். எனக்கு நிறைய பணம் கிடைத்தால் இந்த கோயிலை புதுப்பிக்கும் வேலையைத்தான் முதலில் செய்வேன் என்று நினைத்து கொண்டார். மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்ததால் அந்த பாழடைந்த மண்டபத்தின் ஒரு ஓரமாக தூணில் சாய்ந்து உட்கார்ந்தார். களைப்பு காரணமாக லேசாக அப்படியே கண் அயர்ந்தார். அவரது கனவில் அந்த கோயிலில் வந்தது. அந்த கனவில் அவர் எண்ணப்படியே அந்த கோயிலின் ராஜகோபுரம், மற்ற கோபுரங்கள், உட்பிரகாரங்கள், மண்டபங்கள் அனைத்தையும் புதுப்பிக்கிறார். கும்பாபிஷேகத்துக்கான நாளும் குறிக்கப்படுகிறது. வேதியர்கள் புடைசூழ புண்ணிய தீர்த்தங்கள் நிரம்பிய கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்படுகிறது. பிறகு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்படுகிறது. பெரும் பக்தர்கள் கூட்டம் அந்த கும்பாபிஷேகத்தை கண்டு ஆனந்தம் அடைகிறது. கும்பாபிஷேகம் முடிந்ததும் அந்த கோயில் கொண்டுள்ள சிவபெருமானின் திருமேனியை மிக அருகில் சென்று வழிபடுகிறார். இப்படி அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடப்பது போன்ற காட்சிகள் அவருக்கு கனவாக வருகின்றன. அப்போது அந்த கனவின் குறுக்கே ஏதோ ஒருவித சத்தம் கேட்கிறது. அந்த விவசாயி சட்டென்று விழித்துக் கொள்கிறார். கண்களை திறந்து பார்த்தால் அவர் இருந்த இடத்தில் அவருக்கு மேலே அந்த பாழடைந்த மண்டபத்தில் கருநாகம் ஒன்று படம் எடுத்த நிலையில் அவரை கொத்த தயாராக நின்றிருந்தது. பதறி அடித்து எழுந்த விவசாயி அக்கணமே அந்த பாழடைந்த மண்டபத்தில் இருந்து எழுந்து ஓடினார். அவர் அந்த மண்டபத்தை விட்டு வெளியேறியதும் தான் தாமதம். அந்த மண்டபம் அப்படியே சரிந்து விழுந்தது. ஒட்டுமொத்த கட்டடமும் இடிந்து விழுந்து தரை மட்டமானது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார் விவசாயி. அந்த பாம்பு மட்டும் நம்மை எச்சரிக்காமல் இருந்தால். அதை நினைத்து பார்த்த அவரது உடல் நடுங்கியது. கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை பார்த்தார். மணி மிக சரியாக 8 என்று காண்பித்தது. அந்த நேரத்தில் மழையும் விட்டிருந்ததால் நேராக வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். மறுநாள் காலையில் மறுபடியும் ஜோதிடரை பார்க்க போனார். விவசாயியை நேரில் பார்த்த ஜோதிடருக்கு இன்ப அதிர்ச்சி. நாம் தான் ஜோதிடத்தையே தப்பாக கணித்து விட்டோமோ என்று நினைத்தவர் அதை பற்றி அவரிடம் கேட்பதற்கு பதிலாக ஜோதிட சாஸ்திர நூல்களை இன்னும் துல்லியமாக ஆராய்ந்து பார்த்தார். அவரது கணக்கு சரியாகவே இருந்தது. இப்படிப்பட்ட கண்டத்திலிருந்து ஒருவன் உயிர் தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரு சிவன் கோயிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டு இருந்தது. ஓர் ஏழையால் அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியாதே என்று நினைத்த ஜோதிடர், நேற்று ஏதாவது விசித்திரமாக நடந்ததா என்று அந்த விவசாயியிடம் கேட்டார். அப்போது தான் அவர் நடந்த உண்மையை சொன்னார். அந்த பாழடைந்த கோயிலை கும்பாபிஷேகம் செய்வது போல கனவு வந்தது என்றும், அதன் தொடர்ச்சியாக அந்த பாழடைந்த மண்டபம் இடிந்து தரமட்டம் ஆனது என்றும் தெரிவித்தார். அப்போதுதான் ஜோதிடருக்கு எல்லா உண்மையும் புரிந்தது. தெய்வ பண்ணி பற்றிய கற்பனையும் கனவும் கூட ஒருவருக்கு ஏற்பட உள்ள இடையூறுகளையும் துன்பங்களையும் போக்குகிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது இந்த கதை. நம் மனதார செய்யும் தெய்வ காரியங்கள் அந்த மரணத்தையே தள்ளி போடுகின்றன என்பதையும் நாம் இதன் மூலம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோவை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.